ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு புது நாவலோடு நான் வந்திருக்கேன். அந்த நாவலின் பெயர் ஊஞ்சலாடும் உரிமைகள், அத்தியாயம் 1. கயலு கயலு என்று ஒரு பெண் கூப்பிட்டு கொண்டு வர, அந்த அதிகாலை நேரத்தில் தொட்டிக்கு பின்புறம் அமர்ந்து சாய்ந்து புலராத அந்த காலை பொழுதை வெறித்து கொண்டு இருந்தாள் அந்த 19 வயது பெண். அவள் பெயர் கயல்விழி. அவளைத்தான் அவ கூட்டாளி கவிதா தேடிக்கொண்டு வீட்டின் பின்பக்கம் இருந்த தோட்டத்திற்கு வந்தாள். தோட்டம் வீடு என்று சொல்வது எல்லாம் பெரிய வார்த்தைகள். குடிசைக்கும் குடியிருக்கும் வீடு என்றால் அது வீடுதான். ஒரு கும்பிடு கொட்டகை, அதன் முன் ஒரு தாழ்வாரம், அதில் கதவு, அவ்வளவுதான் வீடு. ஒரு காலத்தில் அந்த வீட்டிற்குள் தான் அவள் அம்மா, அப்பா, அப்பத்தா, அண்ணன் 4 ஜீவன்கள் வாழ்ந்தார்களாம். நேற்று மதியம் வரை அந்த வீட்டில் 2 பேர், அவளும் அவள் அம்மாவும் இருந்தார்கள். இனி அவள் மட்டும்தான். ஆமாம், அவள் அம்மா பட்ட பாடு போதும் மகளே என்று போய்விட்டார் நேற்று மதியம். 3 வருடம் முன்பு வரை நல்லா ஓடி ஆடி காடு கரையில் கூலி வேலை பார்த்து மகளை அருமை பெருமையாக வளர்த்தவர்தான் அவள் அம்மா. என்ன ஒன்று, அவள் அம்மா சிரித்து அவள் பார்த்ததே இல்லை. அம்மாவிடம் பல முறை கேட்டிருக்கிறாள், ஏம்மா சிரிக்க மாட்டேங்கிற என்று. சும்மா இருக்கும்போது சிரிச்சா கோட்டின்னு சொல்லுவாகடி என்பார். சில சமயம் சிரிக்கும்படி என் வாழ்க்கையில் எதுவும் நடக்கலையே, அதனால் நான் சிரிக்கலை என்பார். ஆனால் அவள் சின்ன வயதாக இருக்கும்போது அவள் அப்பத்தா, உன் அம்மாவும் உன்ன மாதிரி சிரிச்சுக்கிட்டு பாப்பாத்தி மாதிரி பறந்துக்கிட்டு திரிஞ்சவ தான், உன் அப்பனால தான் அவ இப்படி போயிட்டா என்பார். ஏய் கிழவி, வாயை மூடு, ஏன் தேவையில்லாததையெல்லாம் சின்ன பிள்ளைகிட்ட பேசுகிற, நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ என்று சொன்னவர் போடி என்று மகளையும் விரட்டுவார். நான் என்ன இல்லாததையா சொன்னேன் என்பார் அவள் அப்பத்தா. ஆமாம், நீ ரொம்ப நல்லவ பாரு, எல்லாம் ஒன்னால தான் என்பார் அவர். வயது வேற வேற ஏற அம்மா ஏன் சிரிக்கலை என்று அவளுக்கே புரிந்தது. அதன் பிறகு அவள் அதையெல்லாம் கேட்டதே இல்லை. அந்த கேள்வியை அவள் கேட்டதே இல்லை. விடை தெரிந்த பின் யாராவது கேள்வி கேட்பார்களா என்ன?
ஓடி ஆடி வேலை செய்து மகளை வளர்த்தவர் 3 வருடத்திற்கு முன் நெஞ்சு வலி என்று படுத்தவர்தான். அதன் பிறகு போராட்டம்தான். முன்பெல்லாம் விபத்தில் அந்த இடத்திலேயே கால் கை போக இறந்து போனவர்களை எல்லாம் நினைத்து, பாவம் கடவுள் ஏன் இவர்களுக்கு மட்டும் இப்படி ஒரு மரணத்தை கொடுத்தார் என்று வேதனைப்படுவாள் கயல். விபத்து நடந்த இடத்தை இறந்தவர்களை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாள். பஸ்ஸில் கடந்து செல்லும் போது தலையை திருப்பிக் கொள்வாள். ஆனால் இந்த 3 வருடம் தாய்ப்பட்ட அவஸ்தையை கஷ்டத்தை நேரில் தினம் தினம் பார்த்து நொந்து போய் தாயை விட திடீரென விபத்தில் இறந்து போகிறவர்களுக்கு அது நல்ல சாவுதான். வீட்டில் இருந்து கிளம்பும் போது மனைவி, மக்கள், தாய் தந்தையிடம் என்ன சொல்லிவிட்டு வந்தார்களோ? மனைவியை கொஞ்சி விட்டு வந்திருக்கலாம், திட்டிவிட்டு வந்திருக்கலாம், ஏதோ ஒன்று. தனக்கு கடைசி நிமிடம் வரப்போகிறது என்று தெரியாமலே இறந்து போவார்கள். அது பரவாயில்லை. நீ சாகப் போகிறாய், அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக, எப்போ வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கும் என்று தெரிந்த பிறகு வாழும் வாழ்க்கை நரகம். நம்ம எல்லாரும் ஒரு நாள் இறக்கப் போகிறவர்கள்தான். இதைத்தான் யாரோ சொல்லியிருக்கிறார்கள் அழகாக, இன்றைய பிணத்தை சுற்றி கதறி அழுகும் நாளைய பிணங்கள் என்று. இது எவ்வளவு சத்தியமான வார்த்தை. நமக்கு தெரியும், நாம ஒரு நாள் சாவோம் என்று எல்லோருக்குமே தெரியும். ஆனால் எப்போது என்று தெரியாததால் அதை பற்றி நாம எண்ணாமல் சந்தோஷமாக இருக்கிறோம். கயல்விழியின் அம்மா ஜெயா நெஞ்சுவலி என்றதும் உடனே படுத்து விடலை. படுத்து விட்டால் வயிற்றுக்கு என்ன பண்றது? எனவே தைலத்தை தடவிக்கொண்டு வேலைக்கு சென்றார். எல்லாம் ஒரு மாதம்தான். அதன் பிறகு மூச்சுவிட முடியாமல் ராத்திரியில் அரசு மருத்துவமனைக்கு சென்றார். ஏதோ மருந்து மாத்திரைகள் கொடுத்தார்கள். அவரால் கூலி வேலைக்கு போக முடியலை. அப்போது கயல்விழிக்கு 16 வயது. 10வது முடிந்து 11ஆம் வகுப்பு அப்போதுதான் சேர்ந்திருந்தாள். அரசு பள்ளியில்தான் படித்தாள். பக்கத்து ஊரில் இருக்கும் பள்ளியில்தான் படித்தாள். டவுன் பஸ்ஸில் பஸ் பாஸ் வாங்கி முண்டி அடித்து காலையில் டவுன் பஸ்ஸில் ஏறி போவதும் வருவதும் பெரிய வேலைதான். அதுவும் அந்த கூட்ட நெரிசலில் புத்தக மூட்டையை சுமந்து கொண்டு ஏற இறங்க மாணவர்கள் மாணவிகள் படும் கஷ்டம் அதிகம். வீட்டு வாசலில் பள்ளி வாகனத்தில் ஏறி சென்று பள்ளிக்குள் இறங்கும் மாணவர்களுக்கு இந்த கஷ்டம் புரியாது. அப்படித்தான் கயல்விழியும் 10வது வரை படித்தாள். 500க்கு 450 மார்க் எடுத்து பள்ளியில் முதல் மாணவியாக தேறினாள். அன்று முழுவதும் அவள் மனம் ரெக்கை கட்டி கொண்டு பறந்தது. பின்னே பார்க்கும் அனைவரும், என்ன கயலு, நீ தான் ஃபஸ்ட்டா பின்னே உன் அப்பா அந்த காலத்திலேயே டவுனுக்கு போய் காலேஜில் படித்தவர், அந்த அறிவு மகளுக்கும் இருக்கத்தானே செய்யும் என்றார்கள் சொந்தக்காரர்கள். பள்ளியில் படிக்கும் மாணவர்களோ ஆசிரியர்களோ யாரும் அப்படி சொல்லலை. ஏனென்றால் அவர்கள் யாருக்கும் அவள் அப்பாவை தெரியாதே. ஏன் பெற்றோர் ஆசிரியர் கூட்டத்திற்கு அம்மா அப்பா வரணும் என்று சொல்வார்கள். அப்ப கூட அவள் அம்மா பள்ளிக்கூடம் வந்தது இல்லை. மற்ற வகுப்பு பிள்ளைகளுக்கு கட்டாயம் இல்லை. ஆனால் 10வது 12வது மாணவர்களுக்கு பெற்றோர் கட்டாயம் வர வேண்டும். அம்மாவிடம் சொன்னால், அடி போடி, வேலை கிடைக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது, இதில் ஒரு நாள் வேலையை கெடுத்துக்கிட்டு வரணுமா, ஏதோ சொல்லி சமாளிடி என்பார். பாவம் கயல்விழி. PTA meeting முடிந்த மறுநாள் HM கூப்பிட்டு திட்டுவார். அரை நாள் வகுப்பு வாசலில் நிற்கணும். அந்த வருடம் பூரா அப்படி நின்றவள்தான் கயல்விழி. ஆனால் எப்பவும் அவள்தான் முதல் மார்க், அதை மட்டும் விட்டுவிட மாட்டாள். 11வது சேரும்போது அவள் அம்மா கையெழுத்து கூட போட வரலை. ஆசிரியர்கள்தான் எப்படியாவது உன் அம்மாவை கூட்டி வந்து கையெழுத்து போட சொல்லு, இப்போ சேர்த்துக்கிறோம் என்று பெரிய மனசு பண்ணி சேர்த்து கொண்டார்கள். அந்த பிழைப்பும் 3 மாதத்தில் முடிவுக்கு வந்தது. அம்மாவால் வேலைக்கு போக முடியலை. எத்தனை நாள் பட்டினி கிடக்க முடியும்? எனவே கயல்விழிதான் பள்ளிக்கூடம் போவதை நிறுத்திவிட்டு பக்கத்து ஊரில் இருந்த மில்லுக்கு வேலைக்கு போனாள். முதன் முதலாக வேலைக்கு போகும்போது அழுகை வந்தது. அதாவது படிப்பு வரலை, அடி மக்கு என்று ஒரு பிள்ளைக்கு படிப்பு கிடைக்கலை என்றால் அது ஒரு விதம். ஆனால் படிக்க வசதி இல்லை, அது ஓரளவு ஓகே தான். ஆனால் படிக்க வசதி இல்லைனாலும் இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்லையாவது அவள் 12வது வரை படிக்க முடியுன்ற நிலை இருந்தும் அவள் அந்த 12ஆம் வகுப்பு கூட படிக்க முடியாமல் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. அழுகை பொங்கியது, அடக்கி கொண்டாள். பாவம் அம்மா, இத்தனை வருடம் உழைத்து நமக்கு சாப்பாடு போட்டுச்சு, இப்போ அதுக்கு முடியலை, நாம தானே சோறு போடணும் என்று தன்னைத்தானே தேற்றிக் கொண்டாள். முன்பு ஓரளவு நடமாட்டம் இருந்தது அவள் அம்மாவிற்கு. பிறகு ஒரு வருடமாக அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போனது. ஒரு நாள் இரவு ரொம்ப மூச்சு விட முடியாமல் திணற 108 ஆம்புலன்ஸ் மூலம் ஊர்க்காரர்கள் 2 பெண்கள் துணை வர பக்கத்து ஊர் அரசு மருத்துவமனையில் சேர்க்க, அங்கே பார்க்க முடியாது, பெரிய டவுன் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போங்க என்றார்கள். அங்கேதான் அம்மா 10 நாள் ஆஸ்பத்திரியில் இருந்தார். முதல் 3 நாள் பிழைப்பது கடினம் என்றார்கள். அவருடைய இதயம் செயல் இழந்து கொண்டு இருக்கிறது. நார்மலான மனிதனின் இதய துடிப்பில் 35% தான் அவருக்கு துடிக்கிறதாம். இதயத்தில் இருந்து இரத்தத்தை பம்ப் பண்ணி அனுப்பும் வால்வு பழுதாகி விட்டதாம். அதனால் எந்த நேரம் வேண்டுமானாலும் இதயம் செயல்படாமல் நின்றுவிடும் என்று சொன்னார்கள். அரசு மருத்துவமனையில் என்ன வைத்தியம் அதிகபட்சமாக செய்ய முடியுமோ அதை செய்தார்கள். அந்த முறை ஆஸ்பத்திரியில் இருந்து வந்ததும் அவள் அம்மா ஜெயா பயந்து விட்டார். வேறு எதற்கு? மகளை பற்றிய கவலைதான். அவள் படாத கஷ்டமெல்லாம் பட்டு விட்டார்கள். சாவு என்பது அவருக்கு நிம்மதியைத்தான் கொடுக்கும். ஆனால் மகளை இப்படி அனாதையா விட்டு போகிறோமே என்ற வருத்தம்தான் அவருக்கு இருந்தது. அதன்பின் பல முறை பெரிய ஆஸ்பத்திரிக்கு 108 ஆம்புலன்ஸ் மூலம் போய் சேர்ந்து பிழைத்து வந்தார். கடந்த 3 மாதமாக சுத்தமாக நடமாட்டமே இல்லை. கரகஞ்சி தான், அதுவும் ஒரு நாளைக்கு 2 வேளைதான். சிறுநீர் மலம் எல்லாம் படுக்கையில்தான். அவள் என்ன படித்து பெரிய சம்பாத்தியமாக வேலை பார்க்குறா? ஏதோ 2 பேர் சாப்பிடத்தான் அவள் சம்பாதிக்கிறாள். அதில் தாய்க்கு நாப்கின் பேம்பர்ஸ் எல்லாம் வாங்கி போட முடியுமா? எனவே அவளே தான் எல்லாம் செய்தாள். அவள் வேலைக்கு போய் திரும்பி வரும் வரை அக்கம் பக்கத்தார் அவ்வப்போது வந்து எட்டி பார்ப்பார்கள். அவ்வளவுதான். அவள் வரும்போதே யூரின் ஸ்மெல் வந்துவிடும். வந்து தாயை சுத்தப்படுத்தி எல்லாம் செய்வாள். இதற்கு மேல் இருந்தால் மகள் கஷ்டப்படுவாள் என்றோ, இல்லை மகளை பொறுப்பாக ஒப்படைத்து விட்டோம் என்ற நிம்மதியினாலேயோ நேற்று மதியம் அவர் இறந்து விட்டார். நேற்று காலை முதல் அவள் அம்மா கண் திறக்கவே இல்லை. மூச்சு மட்டும்தான் அது மெலிதாக வந்து கொண்டிருந்தது. ஆஸ்பத்திரிக்கு போனா இங்கே ஏன் கொண்டு வர்றீங்க, இனி அவங்க அவ்வளவுதான் என்பார்கள். மருந்து மாத்திரை கொடுத்தார்கள். ஆனாலும் ஒன்றும் பயனில்லை. ஆனால் அன்று காலை வரை கயல் அம்மாவுக்கு மருந்து கொடுத்தாள். அவளுடைய சொந்தக்கார பாட்டி தான் அவ்வப்போது அவள் அம்மாவை பார்த்து கொள்வார். அவர்தான் இன்னைக்கு நீ வேலைக்கு போக வேண்டாம் இரு என்றார். இல்லை பாட்டி, ஏற்கனவே நீ போன வாரம் இப்படி சொல்லித்தான் என்னை லீவு போட சொன்ன. அதுக்கே அந்த சூப்பர்வைசர் என்னை திட்டி தீத்துட்டாரு. இப்போ திடீர்னு லீவு கேட்டால் தரமாட்டான். நான் போயிட்டு ஓடி வந்துடுறேன் என்றாள். இன்னொரு கிழவி வந்தவர், உன் அம்மா இன்னைக்கு முழிக்கவே இல்லை, அதனால் இரு, நாளைக்கு போகலாம் என்றார். அவளுக்கும் தாயிடம் இருந்து பார்த்து கொள்ள ஆசைதான். ஆனால் முடியாதே, அந்த சூப்பர்வைசர் திட்டுவானோ, என்ன பண்ணுறது, அந்த பயம்தான் அவளுக்கு. வேற சின்ன ஊர்தான் அது. அங்கே வேற என்ன வேலை கிடைக்கும்? அவள் ஊர் கிராமம், அதுவும் ரொம்ப ரொம்ப சின்ன கிராமம். வயல் வேலைதான், அதுவும் வானம் பார்த்த பூமி. விவசாய காலத்தில் தான் வேலை இருக்கும். மேலும் இவளால் விவசாய வேலையெல்லாம் அந்த கொளுத்தும் வெயிலில் நின்று வயலில் பார்க்க முடியாது, பழக்கமும் இல்லை. எனவேதான் அந்த சூப்பர்வைசரை பகைத்து கொண்டால் வேலை போய்விடும். அப்புறம் பெரிய டவுனுக்கு வேலைக்கு போய் திரும்பவெல்லாம் முடியாது. அதுவும் தாயை இந்த நிலையில் வைத்து கொண்டு போகவே முடியாது. எனவே அந்த சிடுமூஞ்சி சூப்பர்வைசர் என்ன திட்டினாலும் கேட்காத மாதிரி மரம் மாதிரி தலைகுனிந்து கேட்டுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் ஒரு நிம்மதி, ஆள் சிடுமூஞ்சியே தவிர தப்பான ஆள் இல்லை. அதனாலேயே இவள் ஊர் பெண்கள் சிலர் அவர் திட்டினாலும் கேட்டுக்கொண்டு போய்விடுவார்கள். பெண்களுக்கு ஆபத்து இல்லாத இடம் எங்கே இருக்கு? சொந்த வீட்டிலேயே உறவுகளால் பாதுகாப்பு இல்லை என்ற போது வெளியே வேலைக்கு செல்லும் இடத்தில் அவரவர் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். ஓரளவு நடமாட்டமாக ஜெயா இருந்தபோது மகளிடம் சொன்னது இதைத்தான். எந்த இடத்திலும் பெண் என்பவள் நெருப்பாக இருக்க வேண்டும். அவளுடைய அம்மா ஜெயா ரொம்ப அழுத்தமான வீராப்பான ரோஷமுள்ள பெண். இந்த ஊரில் அவருக்கும் அவள் கணவனுக்கும் ஏகப்பட்ட உறவுகள் உண்டு. ஆனால் ஒரு நாளும் அவர்கள் வீடேறி எனக்கு உதவி செய்யுங்க என்று அவர் போனதே இல்லை. மாமியார் இருந்தபோதும் சரி, அவருக்கு பின்னாலும் சரி, ரோஷமாகத்தான் இருந்தார். அதே ரோஷம் கயல்விழியிடமும் உண்டு. மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று சொல்லி இருக்கிறாரே அவ்வை பாட்டி, அதை இன்றளவும் கயல்விழி கடைபிடிக்கிறாள். ஜெயாவுக்கும் அவர் மகளுக்கும் நான் தான் உதவினேன் என்று யாரும் சொல்லக்கூடாது என்றுதான் தாயும் மகளும் இத்தனை வருடமாக உழைத்து பிழைத்தார்கள். இந்த வீடு கூட மழைக்காலங்களில் ஒழுகும், மராமத்து பார்க்கும் வசதி இல்லை. அதனால் ஓட்டின் மேல் பாலித்தீன் கவர் போட்டு மூடியிருக்கிறாள். வீட்டை ரிப்பேர் செய்ய கொஞ்சம் பணம் சேர்த்து கொண்டுதான் வந்தாள். ஆனால் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போன பிறகு சத்தான பழங்கள் ஜூஸ் போட்டு கொடுக்க, சில சமயம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போக வர ஆட்டோ பஸ் செலவு என்று செலவு கூடிக்கொண்டே போனது. இன்று மதியம் ஜெயா கண்களை திறக்காமலேயே இறைவனடி சேர்ந்து விட்டார். கயல்விழி அழவில்லை, கதறவில்லை, அமைதியாக இருந்தாள். அம்மா படும் கஷ்டத்தை அருகேயே இருந்து பார்த்தவள். இந்த மரணம் அம்மாவுக்கு விடுதலை என்றுதான் அவள் நினைத்தாள். கஞ்சி ஊத்த ஆள் இல்லை என்றாலும் கச்சை கட்ட ஆள் உண்டே. இந்த உலகத்தில் கயல்விழி மட்டுமே ஜெயாவின் பிள்ளை இல்லையே.